நீண்ட எதிர்பார்ப்புக்கு பிறகு Congress கட்சி தமிழ்நாட்டில் போட்டியிட உள்ள 7 தொகுதிகளுக்கான வேட்பாளர்கள் பட்டியலை அறிவித்துள்ளது. திமுக கூட்டணியில் இடம்பெற்றுள்ள விசிக, மதிமுக, இந்திய கம்யூனிஸ்ட், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட், கொங்கு மக்கள் தேசிய கட்சி, இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் உள்ளிட்ட அனைத்து கட்சிகளும் வேட்பாளர்களை அறிவித்து பிரச்சாரத்தை தொடங்கிவிட்ட நிலையில் Congress கட்சி வேட்பாளர்களின் பட்டியலை வெளியிடாமல் இருந்தது சர்ச்சையை கிளப்பியது. இந்நிலையில் தமிழ்நாட்டில் 9 தொகுதிகளில் போட்டியிட உள்ள Congress கட்சி 7 இடங்களுக்கான வேட்பாளர்களின் பெயர்களை அறிவித்துள்ளது. இதில் 4 இடங்களில் சிட்டிங் எம்பிக்களுக்கு மீண்டும் வாய்ப்பு வழங்கப்பட்டுள்ளது. அதன்படி திருவள்ளூர் தொகுதி வேட்பாளராக முன்னாள் IAS அதிகாரி Sasikanth Senthil, கிருஷ்ணகிரி தொகுதி வேட்பாளராக கோபிநாத் அறிவிக்கப்பட்டுள்ளனர். கரூர் தொகுதி வேட்பாளராக சிட்டிங் MP Jothimani, Cuddalore தொகுதி வேட்பாளராக Vishnu Prasad, சிவகங்கை தொகுதி வேட்பாளராக Karthi Chidambaram, விருதுநகர் தொகுதி வேட்பாளராக Manickam Tagore, கன்னியாகுமரி தொகுதி வேட்பாளராக விஜய் வசந்த் ஆகியோர் அறிவிக்கப்பட்டுள்ளனர். Congress போட்டியிடவுள்ள மயிலாடுதுறை மற்றும் திருநெல்வேலி தொகுதிகளுக்கு இன்னும் வேட்பாளர்கள் அறிவிக்கப்படவில்லை. இந்த 2 தொகுதிகளுக்கும் கட்சிக்குள் டிமாண்ட் அதிகரித்துள்ளதால் வேட்பாளரை தேர்ந்தெடுக்க முடியாமல் Congress தலைமை திணறி வருவதாக கூறப்படுகிறது. விரைவில் இந்த 2 தொகுதிகளுக்கான வேட்பாளர் பட்டியலும் அறிவிக்கப்படலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது.